ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவினூடாக முக்கியமாக டைட்டன் குறித்த JWSTயின் ஆய்வுகள் குறித்த ஒரு முக்கியமான அப்டேட்டினை நாம் கொண்டு வந்துள்ளோம். 2005ஆம் ஆண்டு டைட்டனிற்கும் சனி கிரகத்திற்கும் விசிட் செய்த கசினி விண்கலம் அந்த டைட்டன் குறித்த அதிகமான அப்டேட்களை எமக்கு தந்தது. அதன் பிறகு JWST இப்பொழுது 2025ஆம் ஆண்டு அதிகமான ஆய்வுகளை டைட்டன் மீது மேற்கொண்டு புதிய அப்டேட்களை கொண்டு வந்துள்ளது. பழைய அப்டேட்களை மீண்டும் புதுப்பித்துள்ளது. அது என்ன என்று பார்ப்போம். டைட்டன் எனப்படும் சனி கிரகத்தின் மிகப்பெரிய துணைக்கோள் எப்பொழுதும் லைஃப் சைனிற்காக, அதாவது உயிர்கள் உருவாவதற்கான ஒரு முக்கியமான இடமாகவே பார்க்கப்பட்டு வருகின்றது. ஒரு தனித்துவமான உலகமாக இது உள்ளது. மீத்தேன் மற்றும் ஈத்தேன் ஆகியவற்றினால் நிரம்பியுள்ள திரவ ஏரிகள், மேகங்கள் மற்றும் பூமியில் பொழிவது போன்ற மீத்தேனினால் ஆன மழை என்பவை ஏற்கனவே டைட்டனில் கசினி மிஷனின் ஊடாக கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுள்ளன. அதனைத்தான் ஜேம்ஸ் வெப் இப்பொழுது இன்னும் அவதானித்து கன்ஃபார்ம் பண்ணியுள்ளது. அது குறித்து தொடர்ந்தும் பார்ப்போம். JWSTயின் நிர்கெம் மற்றும் அதன் நிர்ஸ்பெக்கெம் என்ற இரு கேமராக்களை யூஸ் பண்ணி அது நிறைய காலம் இந்த டைட்டனின் மீது தனது ஆய்வுகளை மேற்கொண்டது. அதன் விளைவாக டைட்டனில் மேகங்கள் எவ்வாறு உருவாகின்றன, மழை எவ்வாறு பொழிகின்றது என்பதை அது மிக துல்லியமாக இப்பொழுது கணக்கிட்டுள்ளது. பிரகாசமான மற்றும் இருண்ட பகுதிகள் அவதானிக்கப்பட்டுள்ளன டைட்டனின் மீது. இந்த பிரகாசமான பகுதிகள் அங்கு மீத்தேன் மேகங்கள் நிறைந்த பகுதிகள் என்றும், இருண்ட பகுதிகள் திரவ மீத்தேன் ஏரிகள் காணப்படும் பகுதிகள் என்றும் நிரூபித்துள்ளது JWST. இங்கு வானிலை மாற்றங்கள் குறித்து ஆய்வுகளை மேற்கொண்ட JWST ஆனது அங்கு நடைபெறும் வானிலை, அதாவது மேகங்கள் உருவாவது, மழைப்பொழிவு ஏற்படுவது, நீரின் சுழற்சி என்பவை ஏறத்தாழ எமது பூமியில் என்ன நடைபெறுகின்றதோ அதனை அவ்வாறே ஒத்ததாக இருப்பதாகவும் நிரூபித்துள்ளது. ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், பூமியில் நீர்தான் ஆவியாகி மழையாக பொழிகின்றது. ஆனால் டைட்டனில் மீத்தேன் தான் ஆவியாகி மழையாக பொழிகின்றது. அது இந்த மீத்தேன் என்பது அங்கு வாயுக்களிலும் அங்கு வாயு நிலையாக மாறி முதலில் அது திரவ நிலையாக குட்டைகளில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அவ்வாறு ஓடிக்கொண்டிருக்கும் குட்டைகளிலும் குளங்களிலும் அங்கு ஓடிக்கொண்டிருக்கும் மீத்தேனானது எவ்வாறு ஆவியாகி சுழற்சிக்கு உட்பட்டு எவ்வாறு மேகங்களாகி பின்னர் மீண்டும் மழையாக பொழிகின்றது என்ற முக்கியமான கண்டுபிடிப்பு தான் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பின் முக்கிய நோக்கங்கள் என்ன, முக்கியத்துவம் என்ன என்றால், மேகங்கள் டைட்டனில் வடக்கு அரைக்கோளத்தில் மீத்தேன் மேகங்கள் உள்ளன என்ற கண்டுபிடிப்பு முதலாவது. இரண்டாவது, மீத்தேனினால் உருவான மழை. வடதுருவத்தில் அதிகமாக மீத்தேனினால் உருவான மழை பொழிந்து அங்கு அதிகமான ஏரிகளை நிரப்பிக்கொண்டே இருக்கின்றது என்ற கண்டுபிடிப்பு. அடுத்தது, மேற்பரப்பின் மீது, டைட்டனின் மேற்பரப்பு, நில மேற்பரப்பின் மீது இதனால் ஏற்படும் மாற்றங்களை JWST அவதானித்துள்ளது. இதன் காரணமாக டைட்டனின் மேற்பரப்பு பூமியை போன்ற பருவகால மாற்றங்களுக்கு உட்படுவதையும் அது அவதானித்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு மிகவும் முக்கியத்துவமாக மாறுவது என்னவென்றால், கோள்களின் வளிமண்டலங்கள் மற்றும் அதன் வானிலைகள் பற்றிய புரிதலை எமக்கு அதிகரிக்கின்றது.
பூமியை தவிர பூமியைப் போன்றே வளிமண்டலம் காணப்படும் பிரிதொரு துணைக்கோளாக டைட்டன் இருப்பதனால் அங்கு காணப்படும் இந்த வளிமண்டல மாற்றங்கள் எவ்வாறு இந்த வானிலை என்ற ஒரு செயற்பாடு கோள்களில், அதாவது சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களில், துணைக்கோள்களில் நடைபெறுகின்றது என்ற புரிதலை எமக்கு ஏற்படுத்துவதற்கு இது முக்கியமான கண்டுபிடிப்பாகும். அடுத்தது உயிரின தொடக்க இரசாயனம் எவ்வாறு தொடங்கியது என்று, பூமியில் உயிர்கள் இரசாயன செயற்பாட்டினால் தான் தொடங்கியது என்று ப்ரீபயோட்டிக் கெமிஸ்ட்ரி என்று கூறுவார்கள், நாம் அறிந்துள்ளோம். இந்த ஆராய்ச்சிக்கும் இது உதவுகின்றது. உயிரின் தொடக்கம் எவ்வாறு பூமியில் நிகழ்ந்தது என்ற ஆராய்ச்சிக்கும் இது உதவுகின்றது. அடுத்தது நாசா 2028 டிராகன் ஃப்ளை என்ற ஒரு மிஷனை டைட்டனை நோக்கி அனுப்ப உள்ளது. இந்த மிஷனானது டைட்டனிற்கு சென்று மேலதிக ஆய்வுகளை மேற்கொண்டு டைட்டனில் உயிர் வாழ்க்கைக்கு தகுந்த நிலைமைகள் இருக்கின்றதா என்று ஆய்வுகளை மேற்கொண்டு எதிர்காலத்தில் எமது சந்திரனில் இப்பொழுது மனிதன் எவ்வாறு குடியிருப்புகளை உருவாக்க முனைகின்றானோ அது மாதிரியே டைட்டனில் குடியிருப்புகளை உருவாக்குவதற்கான அந்த எவ்வாறு உருவாக்க முடியும் என்பதற்கான பல தகவல்களை வழங்க உள்ளது இந்த டிராகன் ஃப்ளை என்ற 2028 அனுப்பப்பட உள்ள அந்த மிஷனானது. இந்த டிராகன் ஃப்ளை மிஷனை இன்னும் செம்மையாக்கி வடிவமைப்பதற்கும் இப்பொழுது இந்த JWST வழங்கியுள்ள தகவல்கள் முக்கியமாக இருக்கின்றன. ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் டைட்டன் என்ற சனிக்கிரகத்தின் மிகப்பெரிய துணைக்கோளில் எமது பூமியில் உள்ளது போன்றே ஆவியாதல் செயல்பாடு, நீர் நிறைந்த குட்டைகள், அதாவது நீர் என்றால் பூமியில் காணப்படும் நீர் அல்ல, மீத்தேன் மற்றும் ஈத்தேனினால் ஆன நீர் நிறைந்த குட்டைகள், மீண்டும் அவை ஆவியாவது, அவை மேகங்களாக மாறுவது, மழையாக பொழிவது, பருவ காலங்கள் தோன்றுவது என்ற பல கண்டுபிடிப்புகளை ஜேம்ஸ் வெப் தனது அகச்சிவப்பு கேமராக்களினால் நிகழ்த்தி விஞ்ஞானிகளுக்கு அளித்துள்ளது என்ற அந்த முக்கியமான கண்டுபிடிப்பு குறித்தும், அது டிராகன் ஃப்ளை என்ற எதிர்கால மிஷனிற்கு எவ்வாறு உதவுகின்றது என்பது குறித்தும் பல தகவல்களை, அப்டேட்களை நாம் கொண்டு வந்தோம். இது மாதிரியான புத்தம் புதிய வானவியல் மற்றும் சயின்டிஃபிக் சைக்காலஜி தகவல்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.